பல்வேறு அரசியல் நெருக்கடிகள், மோதல்கள், பொருளாதார நெருக்கடி, குண்டுவெடிப்புக்கு மத்தியில இன்னைக்கு பாகிஸ்தான்ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாகிஸ்தான்ல imrankhanஉடைய ஆட்சி கலைக்கப்பட்டு ஷாபாஸ் ஷெரீப் பிரதமரா தேர்வு செய்யப்பட்டாரு. இந்த நிலையில நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் பாகிஸ்தான் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அன்வாருல் ஹக் காதரை இடைக்கால பிரதமரா முன்னாள் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப், எதிர்க்கட்சித் தலைவர் ராஜா ரியாஸ் இணைந்து தேர்வு செஞ்சாங்க. இந்த நிலையில இன்று பல்வேறு அரசியல் நெருக்கடிகளுக்கு மத்தியில பாகிஸ்தான்ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இதுல இப்போ சிறையில அடைக்கப்பட்டிருக்க பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் imrankhanஉடைய பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சி, முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபுடைய பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி, பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவுடைய மகன் பிலாவல் பூட்டோ தலைமையிலான பாகிஸ்தான் மக்கள் கட்சி இடையே கடும் போட்டி நிலவுது. இன்று காலை தொடங்கின வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரையில நிறைவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான்ல பன்னிரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபது பேர் வாக்களிக்க இருக்கிறதா அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்கணும்னு இன்று நாடு முழுவதும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. முன்னாள் பிரதமர் imrankhan அடுத்தடுத்த வழக்குகள்ல கைது செய்யப்பட்டு அதோட தொடர்ச்சியா வெடித்த வன்முறைகள்னு பாகிஸ்தான் முழுவதும் அமைதியற்ற சூழல் நிலவிக்கிட்டு இருக்க சூழல்ல நாடாளுமன்ற தேர்தல் காரணமா நாடு முழுவதும் காவல்துறையினர், ராணுவ வீரர்கள், சிறப்பு ஆயுதப்படை வீரர்கள்னு சுமார் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தானுடைய தேர்தல் விதிப்படி தேர்தல் முடிஞ்சு பதினான்கு நாட்கள்ல முடிவுகள் அறிவிக்கப்படணும். தேர்தல் சட்டத்துடைய தொன்னூற்றி எட்டாவது பிரிவின் அடிப்படையில பிப்ரவரி எட்டாம் தேதியான இன்று வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள்ள தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் நேற்று பாகிஸ்தான்ல இரட்டை குண்டுவெடிப்பு தாக்குதலும் நடத்தப்பட்டிருக்கு. தேர்தல்ல வாக்களிக்க வரக்கூடிய மக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில பலுசிஸ்தான் மாகாணத்துல இரண்டு தேர்தல் அலுவலகங்களை குறிவைத்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. பலுசிஸ்தான் மாகாணத்துல விஷன் நகர்ல சுயேட்சை வேட்பாளர் அஸ்பந்தியார் காகருடைய தேர்தல் அலுவலகத்துக்கு வெளியில முதல் குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கு. இந்த தாக்குதல்ல பலர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏராளமானோர் கை கால்களை இழந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்த சில மணி நேரத்துல பலுசிஸ்தானுடைய பஞ்ச்கூர் நகர்ல ஜமியத் உலாமா இஸ்லாம் பாகிஸ்தான் கட்சி வேட்பாளர் கில்லா அப்துல்லா என்பவரின் தேர்தல் அலுவலகத்துக்கு அருகே இரண்டு குண்டுவெடிப்பு தாக்குதல் நடந்திருக்கு. இந்த இரட்டை குண்டுவெடிப்பு தாக்குதல்ல முப்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் நாற்பத்தி இரண்டு பேர் படுகாயம் அடைஞ்சதாகவும் பலுசிஸ்தான் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களுக்கும் பதற்றமான சூழல்களுக்கு மத்தியில தான் பாகிஸ்தான்ல தேர்தல் நடக்க இருக்கு.